நெய்வேலி வி கே முருகன் அவர்களை ஒரு சில மணித்துளிகள் மட்டும் பேசுமாறு அன்புடன் அழைக்கின்றேன்.
முதுபெரும் தலைமைகளின் நடை வேண்டுமானால் நடுக்கம் இருக்கலாம். இங்கு வந்திருக்கின்ற ஒவ்வொருவர்களின் எழுத்துக்களில் எந்த விதமான நடுக்கமும் இல்லை என்பதை நாம் அறிவோம். இன்றைக்கு இறைவன் ஐயா அவர்களுக்கு எண்பத்தி ஆறு எண்பத்தி ஒரு வயதில் கம்போடியா நாங்கள் செல்ல வேண்டும், உலக வன்னியர்களின் மாநாடு அங்கு நடக்கிறது என்று அழைத்த பொழுது எங்களை பார்த்தார். நான் வருகிறேன் அப்படி என்று அந்த வார்த்தை மிக உற்சாகமாகவும் உறவாகவும் இருந்தது. எங்களுக்கு ஆச்சரியமாக இருந்தது. அவர் அந்த தள்ளாத வயலும் எண்பத்தோரு வயதில் உலக இன்னைக்கு மிகப்பெரிய உலகத்திலேயே மிகப்பெரிய ஒரு இந்து கோயில் எங்கே இருக்கிறது என்றால் அது கம்போடியாவில் பல்லவவர்மனால் கட்டப்பட்ட எழுநூறு ஏக்கரில் உள்ளது. அது உள்ள நமது வன்னிய சமூகம் எல்லாம் சென்று பார்க்க வேண்டும். அது மட்டுமல்லாமல் இன்று அவர் எழுதிய இந்த புத்தகத்தை ஒரு ஒரு ஏக்கர்னா அதில் எத்தனை நாற்றங்கால் இருக்கும், எத்தனை லட்சக்கணக்கான கன்றுகள் இருக்கும் என்று நம்மால் எண்ணி பார்க்க முடியாது. ஆனால் இங்கு இருக்கின்ற முதுபெரும் தலைவர்கள் ஒவ்வொருவரும் எழுதிய அந்த வார்த்தைகள், அந்த புத்தகங்கள் கோடிக்கணக்கான நாற்றங்களாக இருக்கிறது. நாம் போன்ற இளைய தலைமுறைகள், அன்பு தம்பி விமல்வர்மன் சொன்னது போல் இளைய தலைமுறைகள் அதை கொண்டு போய் கிராமம் தோறும் நாம் வன்னிய இனம்தோறும் கொண்டு போய் சேர்க்க வேண்டும். அது மட்டுமல்லாமல் நாங்கள் வந்து நாலு பேர் கம்போடியா போயிருந்தோம். அதில் எஸ் எஸ் செல்வராஜ் அண்ணா, ஐயா இரவின் ஐயா, இன்னொரு ஊராட்சி மன்ற தலைவர் நான். அப்ப அதுல வந்ததுல இருந்து தொடர்ந்து எல்லா வன்னிய கிராமங்களுக்கும் சென்று வன்னி மர கண்ணுகளை, வன்னி மரங்களை கொண்டு போய் வந்து இதுவரை இருபத்தி ஆறு கிராமங்களுக்கு கொண்டு போய் சேர்த்திருக்கிறோம். திட்டமிட்டு நமது ஐயா சொல்லி சொன்னாங்க, நாடார்களும் மற்ற அனைத்து சமூகமும் திட்டமிட்டு கருவ மரங்களை நமது தமிழகத்தில் அதை விதைத்து இன்று வன்னிய மரத்தை அவ்வளவு பெரிய பெரும் அதற்கான பங்கு, அதனுடைய வரலாறு, அதனுடைய முக்கியத்துவத்தை எல்லாத்தையும் அழைத்து அழித்திருக்கிறார்கள், மறக்கடித்திருக்கிறார்கள். நாம் இன்று முதல் செய்ய வேண்டியது ஒவ்வொரு இல்லங்களும் வன்னி மரம் நிச்சயம் இருக்க வேண்டும். கம்போடியா சென்று நம் பல்லவவர்மன் கட்டிய அந்த கம்போடியாவை சென்று பார்க்க வேண்டும். ஐயா சொன்னது போல, அண்ணன் சோழவாண்டியார் சொன்னது மாதிரி எல்லாருமே நாம் வன்னிய இனம் எழுதிய அந்த புத்தகத்தை கொண்டு போய் நமது இன்று பேரப்பிள்ளைகள் நிறைய தமிழ் சரியாக பேச முடியாத அந்த இடத்தில் இருக்கின்ற அவர்களுடைய இல்லங்களிலும் அவருடைய கைகளிலும் கொண்டு போய் சேர்க்க வேண்டும். ஐயா பழமலை இது மாதிரி நிறைய பேர்களை எனக்கு இங்கே வந்திருக்கிறவங்கள ஒரு இருபத்தஞ்சுல இருந்து முப்பது சதவீத முதுபெரும் தலைவர்களை தெரியும். ஆனால் எவரிடத்திலும் கொண்டு போய் அறிமுகம் செய்யாமல் இன்னும் வெளியில் இவர் செய்த அந்த சாதனைகளை நாம் கொண்டு போய் சேர்க்கவில்லை. அதற்கு காரணம் தொடர்ந்து ஐயா ராமசாமி படையாச்சி காலத்திலிருந்து அரசியல் ரீதியாகவும் பல இடங்களில் நாம் ஏமாற்றப்பட்டதால் இன்று எவர் பின்னால் போவதென்று நாங்கள் திக்கு தெரியாமல் நின்று கொண்டிருக்கிறோம். நானும் இன்று ஒரு அரசியல் கட்சியில் இருக்கிறேன், தமிழக வாழ்வுரிமை கட்சியில் இருந்தாலும் தொடர்ந்து ஏதோ ஒரு கட்சிக்கு பின்னால் சென்று தொடர்ந்து அப்பொழுது இன்று இன்று வரை நாம் ஏமாற்றப்பட்டுக் கொண்டிருக்கிறோம், ஏமாற்றி கொண்டிருக்கிறோம். நம்மை அதை தொடர்ந்து உங்களை போன்ற முதுபெரும் தலைமைகள், நீதியரசர்கள் எல்லாம் எங்களை எந்த வழியில் எப்படி செல்ல வேண்டும் என்று நீங்கள் நாற்றாங்காலாக இருந்து எங்களை வழிபடுத்துங்கள், செயல்படுத்துங்கள், வழிகாட்டுங்கள் என்று வாய்ப்புக்கு நன்றி கூறி நிறைவு செய்கிறேன். நன்றி, வணக்கம்.
மத்தவங்க எல்லாம் கிடைக்கிறத எடுக்கிறதுக்காக தேடுவாங்க. உண்மையான அரசன் கிடைக்கிறதெல்லாம் கொடுக்கறதுக்காக தேடுவான்.